Waste waste waste.
பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிருச்சுன்னு ஒரு சின்ன ட்ராமா மாதிரி.
தலையெழுத்து அவங்க கொடுத்து தான் ஆகணும். நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
அழிஞ்சு போச்சு, குடியிலே அழிஞ்சு போச்சு.
சார், இப்போ வந்து bjpக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
bjpக்கு தென் சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேடம்க்கு நல்ல ஆதரவு இருக்குது. அகெயின்ஸ்ட் பார்ட்டிஸ் பார்க்குற அளவுக்கு லாஸ்ட் டைம் எதுவும் அவங்க பண்ணலைன்றது ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். மக்கள் வந்து இதுக்கு முன்னே bjpயில் எப்படி இருந்தாங்கன்றதோட இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் பார்க்குறப்ப வெல் எஜுகேட்டடாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தேவைன்றதுக்கு இப்போ bjp வந்தாங்கன்னா இவங்க கிட்ட இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம பொசிஷனில் சென்னை நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அதனால் மேடம் வரணுன்ட்டு நாங்கள்லாம் விருப்பப்படுறோம். விருப்பப்படுறோம்ல, ரொம்ப ஆசைப்பட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக தான்.
எதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு இருபத்தஞ்சி வருஷம் வந்தேன்னு அழகாக சொன்னாங்க. அதுலேருந்தே தெரியும் இவங்களோட உழைப்பு. இவங்க வந்து நாட்டுக்காக செய்கிறாங்க ஒழிய அவங்களோட வீட்டுக்காக இல்லை. இவங்க ஒரு எல்லா கட்சியும் அதை தவிர இப்போ பாருங்கள், மூணு ஜனமுறை தலைமுறை அழிஞ்சு போச்சு, குடியிலே அழிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தோம்னாக்கா மக்கள் எல்லாம் லேடிஸ் எல்லாம் கஷ்டப்படுறது லேடிஸ் தான். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து ஏமாத்திடுறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு நாள் அஞ்சு வருஷத்துக்கு
இந்தியாவில் ஆரம்பிச்சு இங்கிலாந்து போயிட்டு அந்த
இவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க ஏழையாகவே இருக்காங்க. அதை மாற்றுறது இந்த தேசிய கட்சி மோடியுடைய எண்ணமே. உங்களுக்கு இலவசம் கொடுக்கல, விஸ்வகர்மான்னு ஒரு லோன் கொடுக்குறாரு. நீங்கள் வந்து பூ கட்டுறவங்களோ எதுவாக இருந்தாலும் நடப்பாதை வியாபாரி பத்தாயிரம் ரூபாய் லோன் வாங்கி நீங்கள் உடைச்சி நீங்கள் வாங்க. மீன் கொடுத்துடல, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குறாரு. அதுதான் தேசிய கட்சி இவங்களோடது.
கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க வந்து இறங்கி வேலை செய்கிறாங்க, மக்களோட மக்களாக இறங்கி. மற்ற இது மாதிரி அந்த ஓட்டு கேட்குற நேரம் அந்த நேரத்துக்கு மட்டும் வர்றது கிடையாது. மற்ற டயத்தில் கூட மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்து பூர்த்தி செய்கிறாங்க. இவர் மோடி கொண்டு வந்த திட்டங்கள் நிறைய இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு திட்டம், பென்ஷன் திட்டம், ஸோ நிறைய கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் அப்டேட் பண்ணி அதெல்லாம் நம்ம மக்களுக்கு தெரிவித்தாலே நிறைய விஷயங்கள் தெரியும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே அது ஜென்ரலாக யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. ஸோ அதை நிறைய பேர் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மளும் தமிழ்நாட்டிலையும் அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லி அந்த திட்டங்களை வந்துட்டு நம்ம எலபரேட் பண்ணால் சூப்பராக எல்லாருக்குமே அது என்னங்கிறது புரிய வரும். அது புரியாததுனால தான் மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க.
இப்ப தாண்டா என்ற மனசு குளு குளுன்னு இருக்கு.
த தமிழிசை அக்கா தான் வருவாங்கன்றது உறுதியாக இருக்காங்க தென் சென்னையில் மக்கள் எல்லாருமே.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் அக்கா வந்து இதுவரையும் வந்து பார்க்கல தொகுதி மக்களை.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதுல வந்து மக்கள் எல்லாம் உறுதியா இருக்காங்க. இப்ப மக்கள் சொல்றத பார்த்தா bjp தான் வரும்ன்றது நூறு பர்சன்ட் உண்மையா இருக்கு. dmk வருமா வராதான்னு மக்கள் போடுற வாக்குல தான் இருக்கு.
சரி, இப்ப இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு அதிகமா யாருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிறது வந்து தமிழிசை அக்காக்கு தான் நான் நினைக்கிறேன்.
அதைத்தான் சொல்றேன். இது வரைக்கும் அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அதை நின்று ஜெயிச்சதில்ல, இப்ப நிக்கிறாங்க, மக்கள் வாக்களிப்பாங்க?
கண்டிப்பா வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்களோட கொடுக்குற வாக்குறுதி அவங்க வீடு வீடா போய் வாக்கு கேட்குறாங்க. அவங்க புதுச்சேரியில இருந்த இதை பார்த்து மக்கள் கண்டிப்பா ஓட்டு ஓட்டு போடுவாங்க bjp க்கு. annamalai செய்யற நன்மையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்கள். எண்மண் எண் மக்கள் யாத்திராலேருந்து தமிழிசைக்கா இதுவரை செய்யறத பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க bjp. இது மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. வேட்பாளர் கண்டிப்பா ஜெயிப்பாங்கன்ற உண்மை இருக்கு.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நம்ம கட்டம் கட்டிட்டாங்க.
இப்போ இந்த தடவை வர எலெக்ஷன்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த வாட்டி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
காங்கிரஸ் தான் வரும்னு நினைக்கிறேன்.
காங்கிரஸ். காங்கிரஸ் இந்த தொகுதியில யார் நிக்கிறாங்கன்னு தெரியுமா?
காங்கிரஸ்ல இவர் டிஆர் பாலு dmk ல நிற்கிறாரு. ஆ
உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி வருமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகே. அப்போ நீங்கள் வந்து dmk dmk தான் வரும், காங்கிரஸ் கூட்டணி dmk வரும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இது வரைக்கும் என்ன நல்லது செஞ்சிருக்காங்கண்ணா?
இது வரைக்கும்
ஒன்றும் பண்ணல.
நீங்க சொல்ற
நீங்க நீங்க இப்ப dmk சொல்றீங்கல்ல, சோ அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்வாங்க நீங்க நினைக்கிறீங்க?
எதனால நீங்க அவங்க வரணும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
இருப்பா, என்ன பேச விடம்பா.
ஏன்னா விலைவாசி எல்லாம் ஏற்றிட்டாங்க bjp கவர்மெண்ட்டு. அது இல்லாமல் எங்களோட ஆட்டோ தொழிலாளங்களோட எந்த ஒரு இதுவுமே அவங்க பார்க்கல. வாழ்வாதாரமே ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. இப்போ ராபிட்டோ பைக் டாக்ஸி அது இதுன்னு வந்து எங்களோட வருமானத்தையே கெடுத்துட்டாங்க எல்லாத்தையும்.
இவன் என்ன ஓவர் டேக் பண்ணி போறான்?
எல்லாமே கார்பரேட்டர் க அந்த கம்பெனி கையில் கொடுத்துட்டாங்க. அதனால் எங்களோட வேறு ஆட்சி மாறினா தான் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
பிரதமர் மோடி சிறப்பு ஆட்சி பண்ணல?
இல்லை, பண்ணலை.
காங்கிரஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களா?
ஆ ஆமாம், காங்கிரஸ் தான் வரணுன்றேன் நான்.
பாரதிய ஜனதா பார்ட்டி.
எதனால சொல்றீங்க?
அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாட்டில் வந்து எல்லா ஸ்டேட்லேயும் பார்க்க, அதாவது ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா is number one in the prime minister. எல்லாராலையும் பாராட்டப்படக்கூடிய ஆள். No corruption.
பத்து வருஷத்தில் அவன்கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் கரப்ஷனை சொல்லி ஓட்டு கேட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஏதோ dmk ஏடிஎம்கே
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அது தெரியல இது தெரியல அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய கரப்ஷனை யாரும் சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி annamalai மாதிரி ஒரு சிங்கம் கிடைக்கவே கிடைக்காது. அவர் போகிற இடமெல்லாம் உங்களுக்கு எனக்கு தெரியுமோ இல்லை உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோயம்புத்தூரை தலைகீழ நின்னாலும் யாராலும் ஜெயிக்க முடியாது.
சும்மா எதுக்கெத்தாலும் பெருமை பெருமைன்னு உங்க பெருமையில வந்து எருமை மூத்திரம் பையன்.
ஆனால் annamalai யே சொல்கிற நாற்பது நாள் சிஎம் வந்து இங்கே முகா இருந்தால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் ஐம்பது பர்சன்ட் வாக்கு வாங்குவான்னு போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சு கம்பெனியுடைய சர்வேல பல்லடத்தில் bjpக்கு ஃபிஃப்டி பர்சன்ட், அதாவது annamalaiக்கு. மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நாற்பத்தாறு பர்சன்ட் அவுட் ஆஃப் சிக்ஸ். இதில் இவங்க ஐம்பதுன்ற இடத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இருக்காங்க. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் ஓரளவுக்கு வரும்.
உங்கள் தொகுதி எந்த தொகுதி சார்? உங்கள் தொகுதியில் வர வேட்பாளர் ஆதம்பாக்கம்.
இந்த தொகுதியே தான், தென் சென்னை பாராளுமன்ற தொகுதி.
இதில் யார் வின் பண்ணுவாங்க?
இவங்க தான் வருவாங்க. கவர்னர் தான், எக்ஸ் கவர்னர் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. நான் சொல்லணுங்கிறது இல்லைங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத எலெக்ஷனாக இது இருக்குது. என்னென்னா ஓட்டு போடுறவங்க வந்து வாயை மூடிட்டு தான் இருப்பாங்க. இதுக்கு போகிறானா இது போகிறாலாம் சொல்ல மாட்டாங்க டக்கு. ஆனால் இன்றைக்கி தான் எல்லாருமே வந்து நீ உள்ளே வரக்கூடாது, நீ உள்ளே வரக்கூடாது, நீ இப்போ தான் இந்த ஆரம் அதான் மக்களுக்கு ஒரு இது விழிப்புணர்ச்சிங்கிறது வந்திருக்கு.
ரெட்டலை தான் வரும்.
எப்படி சொல்றீங்க?
எங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
கத்தம்.
உங்க ஓட்டு யாருக்கு?
ரெட்டலைக்கு தான்.
Bye bye.
தென் சென்னை, நீங்க தென் சென்னை வேட்பாளராமா?
நாங்கள் வந்து ஜெயலலிதா கட்சி.
Good bye.
நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க?
ஆதம்பாக்கம்.
ஆதம்பாக்கம். உங்க ஏரியால இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வந்து நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா?
யார் என்ன செய்தாங்க?
சிரிச்சா மாதிரியே இருக்கணும்.
இந்த மழைக்கு கூட எங்களுக்கு எதுவுமே செய்யல.
வந்து பார்த்தாங்களா?
வந்து பார்க்கவே இல்லை.
அப்புறம் எப்படி நீங்க வந்து ஏடிஎம்கேக்கு குறைச்சிருக்கீங்க? ஏடிஎம்கே ஆளுங்க வந்து பார்த்தாங்களா?
அது போன மழைக்கு வந்து பார்த்தாங்க. இந்த மழைக்கு வந்து யாரும் பார்க்கவே இல்லை. கெலிச்சவங்க யாரும் வந்து பார்க்கவே இல்லை.
ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாம்மா?
அது ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தது அவங்க தலையெழுத்து அவங்க கொடுத்து தான் ஆகணும். நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
எங்களுது எவ்வளோ பொருளுங்க அழிஞ்சுது. வாஷிங் மிஷினு, மிக்சி, கிரைண்டரு எல்லாமே தண்ணியில் அடிச்சின்னு போயிடுச்சு.
dmk வந்து மழைநீர் வடிகாலுக்காக நாலாயிரம் ரூபாய் செலவு பண்ணாங்கன்னாங்க. செலவு பண்ணியும் இந்த வெள்ளம் ஏற்பட்டது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் எங்களுக்கே ஒன்றுமே புரியலையே. வடிகால் இருந்தால் ஏன் தண்ணி நிற்கணும்?
இதுக்கு முன்னாடி இங்க தென் சென்னையில வந்து தமிழிசை தங்கபாண்டியன் தான் வேட்பாளராக இருந்தாங்க. அவங்க என்ன மாதிரி ஸ்டைல நீங்க இது
அவங்க எந்த விதமான மழை வெள்ளத்தில் வந்து மக்களை பார்க்கவே இல்லை. மழை வெள்ளத்தில் அவங்க கட்சியிலேருந்து வந்து பார்த்தாங்களே ஒழுங்கா ஒரு தொகுதி வேட்பாளராக அவங்க வந்து பார்க்கவே இல்லை.
Waste waste waste.
இங்க வா.
அவங்க என்னென்னா, அவங்க அப்பா தங்கபாண்டியன், தப்பா தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, வேஸ்ட்டு. ஒரு ஒரு ஃபேமிலி குடும்பம் ஆட்சி. அவங்க அது காசு சம்பாதிக்கிறதுல தான் இருப்பாங்களே தவிர ஒன்றும் வேண்டாங்க. போன இடத்துல அடித்து விரட்டினாங்களா இல்லையா?
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்லை சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
நான் கண்ணுக்கு நேரம் பார்த்தா உள்ளாரையே விடலை, உள்ளாரையே விடலை. அந்த அம்மா இப்படி இப்படி பேந்த பேந்த முழிக்கிறாங்க.
அழுவல சார், அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி.
அப்படி ஒரு எம்பி நாளைக்கு ஓட்டு கேட்டாக்க டெபாசிட் இருக்குமான்னு தெரியாதுங்க. இப்போ பாருங்க, இப்போ இந்த வந்ததுக்கப்புறம் அவங்க they lose the deposit. நான் ஒரு ஆஸ் பொது ஜனமாக சொல்கிறேன் நான். ஆனால் ஒன்று, இந்த குடியில் வந்து போதை கலாச்சாரம் வந்து ஓப்பனாக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, வெக்கமே இல்லை வெளியில் வர்றாங்கல்ல,
தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத.
அதுதான் கஷ்டமாக இருக்குது.
உங்க பேர் ஐயா?
இல்லை சார், எனக்கு விஷயம் தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க அந்த எலெக்ஷன் டயத்தில் ஓட்டு கேட்க வந்து நான் அப்போ நான் பார்த்ததோடு சரி. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சிருச்சுன்னு ஒரு சின்ன ட்ராமா மாதிரி இது பண்ணி வந்துட்டு போனாங்க. அது வரத்துக்கு கூட பயப்படுறாங்களாங்கிறது தெரியல. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அவங்க உண்மையிலே நாட்டுக்காகன்னு ஒருத்தர் வேலை பண்ணினாங்கன்னா இறங்கி பண்ணணும்.
எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க.
நாட்டுக்காக இதை செய்கிறேன்னு. யார் சார் வந்துட்டு சொத்து சேர்த்துட்டு எல்லாம் அவங்கவுங்க வீடு கட்டிட்டு அப்படி இருக்காங்க. அந்த கொரோனா காலத்தில் எவ்வளோ பேர் வேலை இழந்தாங்க, வீடு இழந்தாங்க. நீ என் வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு யாராவது தங்க வச்சாங்களா? இல்லை அவங்களுக்கு வீடு கொடுத்து கட்டி கொடுத்து ஏதாவது வசதி வேலை வாய்ப்பு பண்ணி கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. அது ஒரு அனுதாபத்தை பெற்று நம்ம முன்னுக்கு வரணும்னு தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு ஒருத்தருமே நாட்டு மக்களுக்குன்னு இறங்கி செய்யல. அவன் அவன் கஷ்டப்படுறதை பட்டுட்டு தான் இருக்கான். யாருக்கும் யாரோட ஹெல்ப்பும் யாருக்கிட்ட இருந்தும் கிடைக்கல. இது இந்த தமிழிசை அக்கா வந்திருக்காங்க, ஏதாவது நல்லது செய்வாங்க அப்படின்னு நம்பி தான் நாங்கள் இறங்கியிருக்கோம். எல்லாருமே அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்.